ஏக இறைவனின் சாந்தியும் சமாதானமும் நம் அனைவரின் மீதும் உண்டாவதாக. எல்லா புகழும் இறைவன் ஒருவனுக்கு. நம்ம தொடர்ந்து நிலவரங்களை பார்த்துட்டு இருக்கோம். இன்னைக்கு முன்னூத்தி ஐம்பத்தி ஐந்து நாளையும் கடந்து போய் கொண்டிருக்குது. முக்கியமாக லெபனான்ல இருந்து நிறைய தகவல் வந்திருக்கு. தரைவழி தாக்குதலை வந்து ஆரம்பிக்கிறதுக்கு இஸ்ரேல் வந்து இரண்டு கட்டமாக திட்டம் போட்டாங்க. இப்போது நுழைய போறாங்க. அதை பற்றி பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி காசால என்ன நடந்துச்சுன்னு பாத்தீங்கன்னா, கடந்த இருபத்தி நாலு மணி நேரத்துல கூட வந்து ஐம்பத்தி ஐந்து பேர் வந்து சஹீதா இருக்காங்கன்னு சொல்லலாம். பொதுமக்கள் மீது வந்து அங்க இன்னுமே ஓயாத ஒரு தாக்குதல் போய்கொண்டே இருக்கு. ரஃபா பகுதியில வந்து பொதுமக்களை நோக்கி குண்டு தாக்குதல் பண்ணதுல எட்டு பேர் வந்து இறந்திருக்காங்க. இது இல்லாம அங்க இருக்கக்கூடிய பதினாலு போராளி குழுக்களும் ஒன்றிணைந்து வந்து அவங்களுடைய வீரியமான தாக்குதலை வந்து எந்த அளவுக்கு செய்ய முடியுமோ அவங்க செஞ்சுட்டு இருக்காங்க. நேற்றைய தினமும் வந்து பார்த்தா இருபத்தி இரண்டு பேருக்கு மேல வந்து பார்த்தா இஸ்ரேலுடைய ராணுவத்துல இருந்து இறந்திருக்கலாம்னு சொல்லி காசாவுடைய போராளி குழுக்கள் சொல்றாங்க. மூன்று மெர்குவா டேங்குகளை வந்து ஒரே இடத்துல போட்டு தள்ளி இருக்காங்க. அது இல்லாம வந்து பார்க்கும்போது ஏழு பேர் கொண்ட ஒரு படையை வந்து தாக்கியிருக்காங்க. மூணு மெர்குவா டேங்க்ல இருந்த ஆட்கள், அது இல்லாம ஒரு ஏழு பேர்னு சொல்லி காசாக்குள்ளேயே வந்து ஒரு இருபத்தி ரெண்டு பேர்லாம் வந்து நேத்து வந்து இறந்திருக்காங்க இஸ்ரேலுடைய ராணுவத்தை சேர்ந்தவங்க. இந்த மாதிரி வந்து அங்க ஒரு பக்கம் சண்டைகள் போய் கொண்டிருக்குது. மறுபக்கம் லெபனான் தான் வந்து இப்ப ரொம்பவே வந்து நாலஞ்சு நாளா ஹாட் டாபிக்கா இருந்துட்டு இருக்கு. காரணம் என்னன்னு பார்த்தா டைரக்டா வந்து இதுவரையும் வந்து காசா இஸ்ரேலா இருந்தது லெபனான் இஸ்ரேலாக மாறிக்கொண்டிருக்குன்னு நமக்கு தெரியும். அதுலயும் வந்து பாத்தீங்கன்னா முதல் இப்போ ஒரு மூணு நாலு நாட்கள் வந்து வான் தாக்குதல் தான் பண்ணிட்டு இருக்காங்க. தரைவழி இன்னுமே ஆரம்பிக்கல. ஆனா ஆரம்பிக்கிறதுக்கான மீட்டிங்கை நேற்று போட்டு பேசும்போது வந்து நெத்தனியாகு என்ன சொல்லியிருக்காருன்னா, முதல் முதல்ல தரைப்படை வந்து பார்க்கும்போது இரண்டாக வந்து பிரிச்சு வச்சிருக்காங்க. பேஸ் ஒன் பேஸ் டூன்னு சொல்லிட்டு ஐயாயிரம் ஐயாயிரம் நபர்களை கொண்ட மொத்தமா பத்தாயிரம் நபர்கள் பத்தாயிரம் நபர்கள் முதல் கட்டமாக லெபனானுக்குள்ள ஊடுருவ போறாங்க, தரைவழியை வந்து ஆரம்பிக்க போறாங்கன்னு சொல்லிட்டு இப்போது இஸ்ரேல் வந்து பிளான் பண்ணியிருக்காங்க. நேற்றைய தினம் வந்து இந்த மீட்டிங் போயிருக்கு. அதனுடைய ரிசல்ட்டா அவங்க சொல்றாங்க, ரெண்டு டீமா வந்து நாங்க உள்ள போக போறோம். அது இல்லாம தொண்ணூறாயிரம் பேரு, முதல் பத்தாயிரம் வந்து உள்ள போவாங்களாமா, அது இல்லாம தொண்ணூறாயிரம் பேர் வந்து ரிசர்வ் படையில தயாரா இருங்க, அதுக்கப்புறம் அவங்க உள்ள போனதுக்கு அப்புறம் நீங்க உள்ள போகணும்னு சொல்லிட்டு இப்ப வந்து முதல் கட்டமா பேசி வச்சிருக்காங்க. அமெரிக்கா தரைவழியை வந்து தடுத்துட்டு இருந்தாலும் இவங்க வந்து உள்ள போறதுக்கு வந்து ரொம்பவே முனைப்பு காட்டி கொண்டு இருக்காங்க. காரணம் வந்து பார்க்கும்போது இஸ்ரேலுடைய கை இப்போது ஓங்கி இருக்குன்னு தான் சொன்னோம், நம்ம மறுக்கிறதுக்கே கிடையாது. ஏன்னா வந்து பாத்தீங்கன்னா அந்த பேஜர் அட்டாக்கு அப்புறம் வந்து அதிகமானவங்க வந்து பார்க்கும்போது போராளிகளும் வந்து இறந்திருக்காங்க, அடிபட்டிருக்காங்க, அவங்க எல்லாம் ஓய்வுல இருந்துட்டு இருக்காங்க, மருத்துவத்துல இருந்துட்டு இருக்காங்க. அப்படிங்கும்போது அது ஒரு பெரிய வேக்கன்சி வந்து அங்க இருக்கும். ஆனாலும் அங்கேயும் ஒரு லட்சம் நபர்களுக்கு மேல இருந்துட்டு இருக்காங்க. முக்கியமான பொறுப்புல இருக்கக்கூடிய தலைமைகள் வந்து இறந்திருக்காங்க அப்படிங்கிறதும் குறிப்பிடத்தக்க விஷயமா தான் இருக்கு. இதை பத்தி ஆயத்துல்லா கொமேனி அவர்களே நேற்று என்ன சொல்லியிருந்தாருன்னா, இப்போது வந்து கடைசியாக வந்து ஒரு அறிவிப்பு கொடுத்திருக்காங்க. இப்ப இஸ்ரேல் பாக்குறதுக்கு ஆரம்பத்துல ஜெயிக்கிற மாதிரிதான் இருக்கும், ஆனா நீங்க வந்து இறுதியில பாருங்க அப்படிங்கிறதை சொல்லியிருக்காங்க. அது அவங்க சொல்றது மூலமாவே நம்மளாலையும் புரிஞ்சுக்க முடியுது. இப்ப ஆரம்பத்துல வந்து இஸ்ரேலுடைய கை ஓங்கி இருக்குது அப்படிங்கிறதை நம்ம மாற்றி சொல்றதுக்கெல்லாம் ஒண்ணுமே இல்லை.
கொமேனி அவர்களே அதான் சொல்றாங்க, இஸ்ரேலுடைய கை ஓங்கி இருக்கு, அதே நேரத்துல வந்து நாங்க அவங்களுக்கு தொடர்ந்து உதவி செய்வோம், அந்த உதவியை வந்து நாங்க நிறுத்த மாட்டோம், எங்களுடைய சப்போர்ட் அவங்களுக்கு இருக்கும்னு சொல்லியிருக்காங்க. இதே சமயத்துல இன்னொரு விஷயத்தை கவனிச்சோம்னா பெசக்சியன் அவர்கள், இவர் பெசக்சியன் அவர்கள் எங்க இருக்காங்கன்னு பார்க்கும்போது ஐநாவுக்கு போயிருக்காங்க. ஐநாவுக்கு போய் என்ன பண்ண போயிருக்காங்கன்னா அமெரிக்காவில பேச போயிருக்காங்க. இப்ப வந்து இந்த போர் வந்து அடுத்த கட்டத்துக்கு போகுது, இதை தடுக்கிறது நல்லது, இல்லாட்டினா இது மத்திய கிழக்கு முழுவதும் பரவிடுவோம் அப்படிங்கிறதை வந்து சொல்றதுக்காக போயிருக்காங்க. ஏன்னா முதல் தாக்குதலே நம்ம பார்த்தோம், ஆயிரம் பேத்துக்கு மேல இறந்துட்டாங்க லெபனான்ல பொதுமக்கள். அது இல்லாம இரண்டாயிரம் பேத்துக்கு மேல ரெண்டாயிரத்தி ஐநூறு மூவாயிரம் பேர் வந்து பாத்தீங்கன்னா படுகாயம் அடைகிற மாதிரி பொதுமக்கள் மீது தாக்குதல் செஞ்சிருக்காங்க. ராணுவத்தின் மீது மட்டும் தாக்குதல் நடக்கும்போது அது வேற மாதிரி போகும். ஆனா பொதுமக்கள் வந்து இப்படி வந்து ஆயிரக்கணக்கான பேரை முதல் நாள்ல இருந்தே தாக்குதல் செய்யறாங்க அப்படிங்கறது வந்து பார்க்கும்போது மறுபடியும் வந்து காசால இழந்த மாதிரி லெபனான்ல பொதுமக்களை இழந்துடக்கூடாது அப்படிங்கிறதுக்காக முதல்ல இது வந்து ஐநா வந்து தலையிடணும் அப்படிங்கிறதை வந்து பெசக்சியன் அவர்கள் சொல்ல போயிருக்காங்க. இதுக்கு நடுவுல பாத்தீங்கன்னா நேற்றைய தினம் நடந்த தாக்குதலை பத்தி பார்க்கும்போது ஒரு தரப்புல இஸ்ரேல் தரப்புல இருந்து வந்து பாத்தீங்கன்னா லெபனான் மேல பல பகுதிகள்ல பெய்ரூட் உட்பட, பெய்ரூட்டுங்கிறது தலைநகரம், தலைநகரம் உட்பட பல பகுதிகளில் வந்து தாக்குதல் நடத்தியிருக்காங்க. தாக்குதல் நடத்துனதுல பொதுமக்கள் நிறைய பேர் வந்து பாதிக்கப்பட்டிருக்காங்க. இவங்க தாக்கும் போதே பொதுமக்கள் இருக்கக்கூடிய இடத்த தாக்கி போட்டு என்ன சொல்றாங்கன்னா அந்த வீட்டுக்குள்ளதான் வந்து ஆயுதம் வச்சிருந்தாங்க, ஆயுத கடங்கு வச்சிருந்தாங்க. பொதுமக்களை வந்து அவங்க என்ன பண்ணிட்டு இருக்காங்க, ஆயுதங்களாக வந்து பயன்படுத்திட்டு இருக்காங்க. அவங்க அவங்க இடம் அந்த இடத்தெல்லாம் தேர்ந்தெடுத்துட்டாங்க அப்படிங்கிற மாதிரி என்ன பண்ணிடுறாங்க, இஸ்ரேல் ஒரு காரணத்தை சொல்லிடுறாங்க. பொதுமக்களை அந்த இடத்துல இருந்து காலி பண்ணும், பொதுமக்கள் போனதுக்கு அப்புறம் தான் தரைப்படை உள்ள போக முடியும், அதுதான் அங்க இருக்கக்கூடிய உண்மையான ரீசன். ஆனா அப்படி சொல்லி பொதுமக்களை கொல்லக்கூடாதுங்கிறதுக்காக என்ன பண்றாங்கன்னா அந்த இடத்துலதான் வந்து எங்களுக்கு ஏவுகணையே வருது அப்படிங்கிற மாதிரி ஒரு காரணத்தை சொல்லி அப்படிதான் தாக்குனாலும் இவங்களுக்கு ஏவுகணையே வராம இருக்கான்னு கேட்டா தொடர்ந்து வந்து பாத்தீங்கன்னா லெபனான் தரப்புல இருந்து அனுப்பிட்டு தான் இருக்காங்க. அவங்க வேற இடத்துல இருந்து அனுப்புறாங்க, அதை விட்டு போட்டு இவங்க வந்து பொதுமக்களை அடிச்சு போட்டு அந்த ஒரு காரணத்தை பயன்படுத்திக்கிறாங்க, ஆயுதம் இருந்துச்சு அப்படின்ட்டு. இதே நேரத்துல நேத்து வந்து பார்த்தா இவங்க எப்படி பெய்ரூட்ல அடிச்சாங்களோ அதே மாதிரி அவங்களும் வந்து தலைநகரமான டெல் அவிவ்ல இருக்கக்கூடிய மொசாட்டுடைய தலைமையகத்துக்கே வந்து தாக்கியிருக்காங்க பேலஸ்டிக் ஏவுகணைகள் வைத்து. அதுவும் ஒரே ஒரு ஏவுகணைகள் தான் வந்து பேலஸ்டிக் ஏவுகணை வந்திருக்குது. இது மூலமா அவங்க எதை காட்டுறாங்கன்னு பார்க்கும்போது எங்கனால வந்து ட்ரோன் அட்டாக் மட்டும் கிடையாது, எங்களால ஏவுகணை அட்டாக்கும் செய்ய முடியும், அப்படி செஞ்சா அது உங்களுக்கு தான் வந்து பாத்தீங்கன்னா பெரிய இழப்பா போயிரும் அப்படிங்கிறதை காட்டக்கூடிய விதத்துல வந்து பேலஸ்டிக் ஏவுகணை தாக்குதலும் வந்து செஞ்சிருக்காங்க. இது இல்லாம ஒரே நேரத்துல முந்நூறு ட்ரோன் அட்டாக் பண்ணியிருக்காங்க லெபனான் இஸ்ரேலை நோக்கி. முக்கியமாக வந்து அந்த கிரியோட் சமானா மேற்கு கலீலி பகுதியில இந்த தாக்குதல் நடந்திருக்கு. அது இல்லாம சஃபேத் அப்படின்னு சொல்லக்கூடிய ராணுவ தளம் இருக்கக்கூடிய அந்த பகுதி அங்க தொண்ணூறு ஏவுகணைன்னு சொல்லிட்டு முன்னூத்தி தொண்ணூறு அட்டாக் வந்து நேத்து வந்து பார்க்கும்போது ஹிஸ்புல்லா தரப்புல இருந்து வந்து பண்ணியிருக்காங்க. இது இல்லாம இந்த நான்கு நாட்கள்ல மட்டும் பாத்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி எழுநூறு தாக்குதலை வந்து இஸ்ரேல் தரப்புல இருந்து லெபனான் மேல செஞ்சிருக்காங்க. ரெண்டாயிரத்தி எழுநூறு, அது ஒரு பெரிய தொகை தான், கண்டிப்பா வந்து மறுக்கிறதுக்கே கிடையாது.
இருநூத்தி ஐம்பது லொகேஷனை வந்து அவங்க குறி வச்சிருக்காங்க. லொகேஷன் அப்படிங்கிறது வந்து ஒரு குறிப்பிட்ட ஏரியா அந்த மாதிரி வந்து லொகேஷனை குறி வச்சு அந்த இடத்துல வந்து பாத்தீங்கன்னா பத்து, இருபது, நூறு, இருநூறு அந்த மாதிரி வந்து அனுப்புவாங்க தாக்குதலை. அப்படி பார்க்கும்போது ரெண்டாயிரத்தி எழுநூறு தாக்குதல் இருநூத்தி ஐம்பது லொகேஷன்ல வந்து குறி வச்சிருக்காங்க. இஸ்ரேல் தான் வந்து அதிகமான தாக்குதலை பண்ணியிருக்காங்க அப்படின்னு வந்து தெரிய வருது. இப்ப வந்து முக்கியமான விஷயமே தரைப்படை உள்ள நுழையிறதுக்கு தயாராகிட்டாங்க அப்படிங்கிறது தான். அதே நேரத்துல தொடர்ந்து வந்து லெபனான்ல இருந்து போராளி குழுக்களுடைய நஸ்ருல்லா அவர்கள் என்ன சொல்லிட்டு இருக்காருன்னா, தலைவராக இருக்கக்கூடியவர், நீங்க உள்ள வரணும், அதுக்காக தான் நாங்க காத்துட்டு இருக்கோம், நீங்க நீங்க வாங்க, அதுக்கப்புறம் எங்களை பத்தி தெரியும் அப்படிங்கிறதை வந்து அவங்க சொல்லிக்கொண்டே இருக்கிறாங்க. பார்க்கலாம். ஆனா இப்ப வந்து இஸ்ரேலுடைய கை வந்து ஓங்கி இருக்குது, பொறுத்திருந்து பார்க்கலாம். அப்படியே நம்ம வந்து பாத்தீங்கன்னா வெஸ்ட் பேங்க்குக்கு போயிடலாம். மறுபக்கம் வெஸ்ட் பேங்க்ல பாத்தீங்கன்னா இருபத்தைந்து பேரை வந்து மீண்டும் கைது பண்ணியிருக்காங்க. தினமும் இருபத்தஞ்சு பேர், ஐம்பது பேர், நூறு பேருன்னு சொல்லிட்டு புடிச்சிட்டு போறதுதான் அவங்களுக்கு வேலை. அப்படியே புடிச்சிட்டு போய் இதுவரையும் வந்து எட்டாயிரம் ஒன்பதாயிரம் பேர்த்த வந்து இந்த போர் ஆரம்பிச்சதுல இருந்து வெஸ்ட் பேங்க்ல மட்டுமே புடிச்சிட்டு போயிட்டாங்க. நிறைய பேர் வந்து கேக்குறாங்க, ஏன் பிணை கைதிகள்னு சொல்லி இஸ்ரேல்ல இருந்து ஒரு நூறு பேர்த்த வச்சிட்டு இருக்காங்க அப்படின்னு கேக்குறாங்களே. இப்படி தினமும் அங்கிருந்து நூறு பேரு இருநூறு பேருன்னு போய் போய் ஆயிரக்கணக்கான பேர் வந்து இஸ்ரேலுடைய சிறையில இருக்காங்க. அந்த மனிதர்களெல்லாம் அவங்க வெளியே விடுறதே கிடையாது. எத்தனை வருஷம் ஆனாலும் விடுறதே கிடையாது. அப்படி அவங்க என்னதான் தப்பு பண்ணாங்க, இவங்க வெஸ்ட் பேங்க்ல இருந்து வந்து புடிச்சிட்டு போறதுன்னு கேட்டா, இஸ்ரேல் வந்து வெஸ்ட் பேங்கை கைப்பற்றதுக்காக அங்க போய் என்ன பண்றாங்கன்னா தகராறு பண்ணிட்டு இருக்காங்க. அந்த சமயத்துல எல்லாரும் வாயை மூடிட்டு போக மாட்டாங்க. யாராவது என்ன பண்ணுவாங்கன்னா அந்த இடத்த விட்டு போன்னு சொன்னா போகாம இருப்பாங்க. அந்த இடத்த காலி பண்ணுன்னு சொன்னா அதை வந்து இது பண்ணுவாங்க. அந்த மாதிரியான விஷயம் செய்யும் போது அவங்கள புடிச்சிட்டு போய் என்ன பண்ணிடுவாங்க, உடனே எங்க ராணுவத்துக்கு எதிரான முயற்சி பண்றாங்க அப்படின்றவாங்க. நாம இருக்கக்கூடிய இடத்துல யாராவது வெளியூர்ல இருந்து வந்து வெளி தேசத்துல இருந்து வந்து நம்மளை வந்து திடீர்னு அடக்குமுறை பண்ணா நூறு பேர் பார்த்துட்டு இருந்தாலும் அதுல ஒருத்தவங்க ரெண்டு பேர் கூடவா வந்து எதிர்த்து நிக்க மாட்டாங்க. அவங்கள போய் புடிச்சிட்டு போய் போடுறது எந்த அளவுக்கு நியாயமா இருக்கும்? நியாயமாகவே இருக்காது. அந்த மாதிரிதான் வெஸ்ட் பேங்க்ல இதுவரையும் வந்து கிட்டத்தட்ட பத்தாயிரம் பேர்த்த வந்து இந்த பதினோரு மாசத்துல போர் நடக்கிறது என்னமோ வந்து காசால காசால இருந்து புடிச்சிட்டு போனா கூட வந்து எதையுமே சொல்றதுக்கு இல்ல. ஆனா வெஸ்ட் பேங்க் வந்து அமைதியா இருக்கக்கூடிய இடம், அந்த இடத்துல வந்து அங்கிருந்து புடிச்சிட்டு போய் போட்டுறது யாரை கேட்டாலும் இவங்களுக்கும் அங்க இருக்கக்கூடிய போராளி குழுக்கும் சம்பந்தம்ன்றவாங்க. அவங்க அந்த பொய்யை மட்டும்தான் அவங்க சொல்லிட்டே இருப்பாங்க. அதுல வந்து எட்டு வயது சிறுவன் முதல் கொண்டு வந்து அவங்க புடிச்சிட்டு போயிருக்காங்க. சிறுவர்கள்னு சொல்லி பார்க்கும்போதே முந்நூறு நானூறு பேர் வந்து அந்த எண்ணிக்கையில வந்து அடங்குறாங்க. அப்ப அத்தனை பேருமே வந்து போராளிகளுக்கு ஹெல்ப் பண்ணக்கூடியவங்களா அப்படிங்கிறது நம்ம யோசிக்கணும். அப்ப சிறுவர்கள், பெண்கள் அதிகமானவங்க பார்க்கும்போது இளைஞர்களா வந்து புடிச்சு கொண்டு போய் போட்டுறாங்க. அப்படிலாம் புடிச்சு கொண்டு போய் போட்டுட்டு அங்க வந்து பாத்தீங்கன்னா வச்சுட்டு இருக்காங்க. அவங்கள மீட்கிறதுக்காகத்தான் இவங்க என்ன பண்ணாங்க, முதல் தடவை வந்து பாத்தீங்கன்னா பிணை கைதிகள் தூக்கிட்டு வந்தாங்க. கொண்டு வந்தது இருநூத்தி சில்லற பிணை கைதிகள். அதுல விடுவித்தது பாத்தீங்கன்னா ஒரு அறுபது பிணை கைதிகளுக்கு மேல எல்லாம் வந்து விடுவிச்சுட்டாங்க. அதுல வந்து பார்த்தா இஸ்ரேலுடைய தாக்குதலே வந்து நூறு பேர் கிட்டத்தட்ட எல்லாம் வந்து இறந்துட்டாங்க, தொண்ணூறு பேர்லாம் இறந்துட்டாங்க. மீதம் இருக்கக்கூடியவங்க ஒரு நூறு பேர் தான் இப்ப வந்து இருந்துட்டு இருக்காங்க பிணை கைதிகள்னு சொல்லி. ஒரு தடவை தான் கொண்டு போய் பிணை கைதிகளை ஒரு தடவை தான் அக்டோபர் ஏழு அன்னைக்கு பிணை கைதிகள் தூக்கிட்டு வந்தாங்களே தவிர அதுக்கப்புறம் அவங்க பிணை கைதிகள்லாம் தூக்கிட்டு வரல, ஒரே ஒரு தடவை தான். அதோடைய எண்ணிக்கை கூட வந்து பாத்தீங்கன்னா இப்ப மீதம் இருக்கிறது நூறுக்குள்ளதான் இருக்காங்க. ஆனா வெஸ்ட் பேங்க்ல இருந்து தினம் தினம் இந்த மாதிரி செஞ்சுட்டு இருக்காங்க. அதையெல்லாம் யாருக்கும் கண்ணுக்கு தெரியறதில்ல. ஆனா இந்த விஷயத்த மட்டுமே இதை மட்டுமே இன்னும் அக்டோபர் ஏழு அக்டோபர் ஏழுன்னு சொல்லிட்டு கேள்வி கேட்டுட்டு இருக்காங்க. அப்ப அவங்க செய்யக்கூடிய அடக்குமுறையை அப்படி புடிச்சிட்டு போனவங்களை திருப்பி மீட்கிறதுக்காக தான் இந்த பிணை கைதிகளை அவங்க பிடிச்சிட்டு வந்திருக்காங்க. இவங்களை பத்திரமா பார்த்து என்ன பண்றாங்க, ஒரு பிணை கைதிகளை நாங்க ஒப்படைச்சா நீங்க அதுக்கு பதிலாக இருபத்தஞ்சு பேர்த்த வந்து ஒப்படைக்கணும், ஐம்பது பேர்த்த ஒப்படைக்கணும்னு சொல்லிட்டு போர் நிறுத்தக்கூடிய ஒப்பந்தத்துல பேரம் பேசுறாங்க. அப்படி பேரம் பேசுறதுக்காக புடிச்சிட்டு வந்தவங்களை எப்படி பார்த்துப்பாங்கன்னு தெரியும். அவங்க வந்து எதுவும் ஆகக்கூடாது, அவங்க ஏதாவது இறந்துட்டாங்கன்னா அவங்கள வச்சு நாம பேரம் பேச முடியாம போயிடும்னு சொல்லிட்டு அவங்களுக்கு இவங்க சாப்பிடாட்டினாலும் தண்ணி இல்லாட்டினாலும் கூட அவங்களுக்கு சாப்பாடு கொடுத்து தண்ணியை கொடுத்து மருந்தை கொடுத்து அந்த மக்களை பார்த்துட்டு இருக்காங்க. அதுக்காக தான் அங்கிருந்து கூட்டிட்டு வந்திருக்காங்க. பிணை கைதிகள் அப்படிங்கிறவங்க வந்து இங்க வந்து அடிமையா இருக்கிறதுல அவங்க இவங்களுக்கு கிடைச்ச பொக்கிஷம் மாதிரி, இவங்களை வச்சுதான் நம்மளுடைய ஆட்களை மீட்க முடியும்னு சொல்லி அவங்க பார்த்துட்டு இருக்காங்க. அதனாலதான் பிணை கைதிகளுடைய வீடியோ பாத்தீங்கன்னா மாசத்துக்கு ரெண்டோ இல்ல மூணாவது என்ன பண்றாங்க, பேசி வெளியிட வச்சிடுறாங்க அங்க இருக்கக்கூடிய போராளி குழு. அப்ப அந்த பிணை கைதிகள் என்ன பேசுறாங்கன்னா, இங்க இருக்கிற யாரும் எங்களை சித்திரவதைப்படுத்துறதுல, ஆனா அங்க இருக்கக்கூடிய நெத்தன்யாவுடைய தாக்குதலின் காரணமா தான் நாங்க தொடர்ந்து வந்து பயந்துட்டே இருக்கிறோம். இங்க பங்கருக்குள்ளதான் நாங்க இருக்கிறோம், ஆனா உங்களுடைய தாக்குதல் சத்தத்திலேயே எங்களுக்கு பயமா இருக்கு, நாங்க செத்துறக்கூடாது, நீங்க இருக்கிறவங்க வந்து எங்களை இடம் மாத்திட்டே இருக்காங்க, ஆனா நாங்க இங்க இருக்கிறோம்னு கூட புரிஞ்சுக்காம நீங்க அங்கிருந்து எங்க மேலதான் தாக்குதல் பண்ணிட்டு இருக்கீங்க. நான் வரும்போது என் கூட இருந்த நிறைய பேரு உங்களுடைய தாக்குதல்ல கண் முன்னாடியே இறந்திருக்காங்க அப்படின்லாம் வந்து வீடியோக்கள் வெளியே வந்து அங்க மக்கள்லாம் வந்து கொந்தளிச்சு இருந்தாங்க. அவங்க மக்களை இவங்க கடத்திட்டு வந்தாலும் கூட இவங்க பாத்துக்கிறாங்களோ தவிர அவங்க மக்களை அவங்க காப்பாத்துறதை விட்டு போட்டு ஏவுகணை தாக்குதல் செய்து கொள்றாங்க. அதுக்கு ஒரு காரணமும் சொல்றாங்க, நீங்க அந்த இருநூறு பேர்த்த வந்து தியாகம் பண்ணதாக நினைச்சுக்கோங்க நாட்டுக்காக, அதுக்கு பதில் நம்ம என்ன பண்ணலாம், அவர்களையெல்லாம் வந்து அந்த குரூப்பவே நம்ம அழிக்கிற வரையும் இதை நாங்க வந்து போரை நிறுத்த மாட்டோம், நீங்க அந்த பிணை கைதிகளுக்காக போரை நிறுத்துங்கன்னு சொல்லாதீங்கன்னு சொல்லிட்டு அவங்க மக்கள்கிட்ட நெத்தனியாகவும் அங்க இருக்கக்கூடிய இராணுவத்தில் இருக்கக்கூடிய முக்கியமான அதிகாரிகள்லாம் இதை பல முறை சொல்லிட்டாங்க. அப்படி சொல்லும் போது இன்னும் மக்கள் கொந்தளிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. நீ போய் மீட்டுட்டு வருவேன்னு பார்த்தா தியாகம் பண்ணதான் நினைச்சுக்க சொல்றியா அப்படின்னு சொல்லிட்டு அங்க இருக்கவங்க கத்தி கொண்டு இருக்காங்க. அதை வச்சே தெரியும் அவங்க மக்கள் மேல அவங்களுக்கு வந்து எந்த ஒரு அக்கறையும் இல்லை. அங்க இருக்கக்கூடிய நெத்தனியாவுக்கோ இல்ல அங்க இருக்கக்கூடிய இராணுவத்துக்கோ அவங்களுடைய மக்கள் மேல எந்த ஒரு அபிப்பிராயமும் இல்லை, அவங்கள காப்பாத்தணும்னு ஆசை இல்லை, அதை ஒரு காரணமா வச்சு இவங்களை அழிச்சிடணும், அந்த இடத்தையும் சேர்த்து ஆக்கிரமிச்சிடணும் தான் நினைச்சிட்டு இருக்காங்க. அப்படி பார்க்கும்போது இன்னைக்கு கூட இருபத்தஞ்சு பேர்த்த வந்து என்ன பண்ணிருக்காங்க, வெஸ்ட் பேங்க்ல இருந்து கைது பண்ணிட்டு போயிருக்காங்க. இதெல்லாம் தான் இப்ப வந்து முக்கியமான செய்திகள். நம்ம அடுத்த ஒரு காணொலியில சந்திப்போம்.